வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் அவங்க அண்ணன், அதாவது ரெண்டாவது அண்ணன் கூட சேர்ந்து நிறைய ட்ரைனிங்லாம் பண்ண ஆரம்பிச்சான். அதுவும் ஒரு 10 நாளைக்கு இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த 10 நாட்கள்ல அவங்க அண்ணன் என்னென்னலாம் ட்ரைனிங் கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் கொடுத்தான். ஒரு வழியா ஒரு 9வது நாள் வரும்போது நம்ம ஜின்னுக்கு இது எல்லாம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ரொம்ப கஷ்டப்பட்டான். ஆனா போக போக இந்த ட்ரைனிங் எப்படி இருக்கு, ஸோ இதில் அவன் என்ன கத்துக்கணும், அவனோட ஃபுல் பொட்டன்ஷியல் என்ன, இது எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சான். ஸோ 9வது நாள்ல ஒரு வழியா ஒரு க்ளோஸ் விக்டரியில எப்படியோ அவங்க அண்ணனோட அந்த ஸ்வாடை அவன் உடச்சிடுவான், அதுவும் அவனோட ஸ்பியர் வச்சு. ஸோ இப்போதான் நம்ம ஜின்னு அந்த டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் மாஸ்டரி பண்ணியிருக்கான், அவனோட ஃபுட் டெக்னிக்கையும் ஸ்பியர் டெக்னிக்கையும். அதை பண்ண உடனே அவனுக்கு லெவலப்பும் ஆகி அவனுக்கு ஸ்கில்ஸும் கிடச்சிச்சு. ஒரே ஒரு ஸ்கில் மட்டும், அதுவும் ஸ்க்ரோல் கிராஃப்டிங் அப்படின்னு. ஸோ இந்த ஒரு ஸ்கில் கிடைச்சதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்ச உடனே நம்மளுக்கு ஜின் மூ கியூங், அதாவது அவங்க ரெண்டாவது அண்ணனோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து காட்டுறாங்க. அவன் என்ன யோசிப்பானா, இந்த மாதிரி மார்ஷியல் ஆர்ட்ஸை அதை மாஸ்டரி பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை பத்தின கம்ப்ளீட்டான அண்டர்ஸ்டாண்டிங்கும் வேணும், அதே மாதிரி அதை ஃபுல்லா ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படி ட்ரைனிங் பண்ணா மட்டும்தான் ஒரு ஹையர் ஸ்பிரிச்சுவல் ரேம் வரும்போது அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை நம்மளால கண்டிப்பா மாஸ்டரி பண்ண முடியும். ஆனா அந்த மாதிரி இருக்கிற ஒரு 2 ஃபர்ஸ்ட் எய்ட் மார்ஷியல் ஆர்ட்ஸை வெறும் 10 நாளைக்குள்ள மாஸ்டரி பண்றதுன்றது சுத்தமா யாராலையும் முடியாத ஒண்ணுன்னு கூட சொல்லலாம். அது உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்தான். ஸோ நம்ம ஜின்னு, அதாவது நம்ம ஜின்மு வந்து அவனோட தம்பிய அவன் வந்து அவனோட பேட் ஃபார்மையும் அந்த ஸ்டான்ஸ் இருக்குல்ல, ஸோ அவன் நிக்கிறது, ஸோ இது எல்லாமே கொஞ்சம் மோசமா இருந்துச்சு. அந்த மாதிரியான பேட் ஹேபிட்ஸை போக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் ட்ரைனிங் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டான். ஆனா இவன் இம்பாசிபிளே அச்சீவ் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி அவனோட அந்த ஸ்லைட் போஷரையும் அந்த ஃபார்மையும் மட்டும் நம்ம விட்டுட்டோம்னா அதை தவிர இவன்கிட்ட வேற எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இவன் பர்ஃபெக்டா இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை மாஸ்டரி பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம இவனோட ஸ்ட்ரென்த், ஸ்டாமினா, எஜிலிட்டி இது மூணுமே அவனோட ரேங்கை விட ரொம்ப அதிகமாவே இருக்கு. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப அழுது புலம்பிக்கிட்டு சரக்கு அடிச்சுட்டு சும்மா சுத்திக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பொடிய இப்ப 3 வருஷத்துல இவ்வளவு தூரம் மாறி இருக்கான். அதுவும் மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல இவ்வளவு தூரம் வந்திருக்கான். இதை நம்பவே முடியல. சொல்ல போனா இவனை கம்பேர் பண்ணும்போது இந்த டிவைன் காட் ஆஃப் வார் இருக்கார்ல, அவர் அளவுக்கு இவனோட லெவல் இருக்கு. அந்த மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்பான் நம்ம ஜின்மோ. இப்ப நம்ம ஜின்னு இருக்கான்ல, இந்த ஸ்க்ரோல் கிராஃப்டிங் ஸ்கில்லுனா என்னன்றதை பாத்துக்கிட்டு இருப்பான். ஸோ அது என்ன அப்படின்னா, நம்ம ஜின்னுக்கு தெரிஞ்ச மார்ஷியல் ஆர்ட்ஸை அவனால ஒரு ஸ்க்ரோல் மாதிரி உருவாக்க முடியும், அவ்வளவுதான். அது அவனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது, அதை அவனால வந்து ஒரு நோட் மாதிரி எழுதி வச்சுக்க முடியும். ஸோ இது பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஜின்னு நினைப்பான். ஏன் அப்படின்னா அதான் அவனுக்கு ஏற்கனவே தெரியுமே, சை இது ஒண்ணுமே கிடைக்காததுக்கு இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்போ அவங்க அண்ணன் உடனே மண்டை மேலே கொட்டி, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, சும்மா பராக் பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நம்ம ஜின்னு எதுக்கு நான் சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம ஜின்னோட அண்ணன் என்ன சொல்லுவானா, உன்னோட ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுவான். இப்போ சிஸ்டமும் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிரும், உங்க ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஜின்மு என்ன எவாலுவேட் பண்றாரோ அதை பேஸ் பண்ணி தான் உங்க ட்ரைனிங்கோட ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு. ஆனா அவன் என்ன சொல்லுவானா, நீ 10 நாள் எடுத்துக்கிட்ட வெறும் இந்த பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கே, என்னோட டைம் தான் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி நினைப்பான். அப்ப நம்ம ஜின்னு மட்டும் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல இல்ல நீ இந்த மாதிரிலாம் பேசுற, ஆனாலும் 25 வயசாயிடுச்சு இன்னமும் இப்படிதான் இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்பான். ஏன் அப்படின்னா என்னதான் நம்ம ஜின்மு இது ஒரு டைம் வேஸ்ட் அப்படின்னு சொன்னாலும் சிஸ்டம் வந்து தெளிவா சொல்லிடும் நம்ம ஜின்மு இம்ப்ரெஸ் ஆயிட்டா அப்படின்னு. ஸோ அந்த காரணத்தினாலதான் நம்ம ஜின்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப அவனை பார்த்து நீ வெக்கப்பட்டீங்கன்னா ஓகே, உன்னால சொல்ல முடியலன்னா என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 25 வயசுல கூட நீ இப்படிதான் இருக்க பாத்தியா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். இப்ப ஒருத்தர் அங்கிருந்து வருவாரு. வந்துட்டு உங்க அண்ணன் உங்க 2 பேரையும் சம்மன் பண்ணியிருக்காரு, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாரு. ஸோ அங்க போன உடனே இவங்க அண்ணன் இவங்க 2 பேரையுமே ஒரு இடத்துக்கு போக சொல்லுவாரு. அது எங்க அப்படின்னா Mount Heng sword sect. Mount Heng sword செக்டா, அதுக்கு எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்மும் கேட்பான். ஸோ எதுக்காக அப்படின்னா அந்த இடத்துக்கு இப்ப இவங்க அண்ணன் வந்துட்டு ஒரு அப்கமிங் சமிட் வைக்கிறார்ல எல்லா செக்டையும் வந்து கூப்பிடுறதுக்கு. ஸோ அதுக்கு மவுண்டன் ஸ்வாட் செக்டையும் இவங்க அண்ணன் கூப்பிட போறாராம். ஸோ அதுக்கு தான் இவங்க போக சொல்றாங்க. அங்க இருக்கிற செக்ட் லீடர் இவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களாம். அந்த காரணத்தினாலதான் கூப்பிடுறதுக்காக இவங்க அண்ணன் வந்து இவங்க 2 பேரையும் போக சொல்லியிருக்காரு. ஆனா இது கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கும் ஜின்முவுக்கும் ஒரு டவுட் வரும். ஏன் அப்படின்னா செக்ட் லீடர்ன்ற அந்த லீ சியோன் பேக் அந்த போர்ல இறந்து போயிட்டாரு, அவங்க பசங்களும் இறந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப புதுசா இந்த செக்ட் லீடர் எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்மு கேட்பான். அப்ப உடனே அவங்க அண்ணன் என்ன சொல்லுவாருன்னா, இந்த ஷாங்சிலேயே ஒரு பெரிய செக்ட் தான் இந்த மவுண்டைன் ஸ்வாட் செக்ட். அவனுங்களை நம்ம அவ்வளோ சீக்கிரம் குறைச்செல்லாம் எடை போட்டுற முடியாது, அவனுங்களோட பொட்டன்ஷியல் அவ்வளோ ஒன்றும் சீக்கிரம் இது சின்னது கிடையாது, அவனுங்க உண்மையிலேயே அதிக பொட்டன்ஷியல் வச்சிருக்கிற ஆளுங்க. ஸோ அவனுங்களோட பிரெயின் உயிரோட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அவனுங்க திரும்பி திரும்பி வந்துகிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாரு. பிரெயினா அது யாரு அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்கும்போது லீ சியோ வூல் அவங்க தான் அந்த மவுண்டன் ஸ்வாட் செக்டோட பிரெயின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்லுவாரு. இப்ப நம்ம ஜின்னும் இந்த பேரா யாரு, ஒருவேளை இவங்க அப்பாவுக்கு வேற ஒய்ஃப் மூலமா பிறந்த ஒரு பையன் தான் இந்த லீ சியோ ஓலோ, அப்படிதான் இந்த பையன் இப்ப செக்ட் லீடரா மாறி இருக்கானோ அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்கும் போது, இல்ல இல்ல உனக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன், நான் சொல்றேன், இந்த மவுண்டன் ஸ்வாட் செக்டோட செக்ட் லீடர் புதுசா வந்திருக்கிற இந்த செக்ட் லீடர் லீ சியோவுல் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்லுவாரு. ஸோ இந்த லீ சியோவுல் அப்படின்றது யாருன்னா இறந்து போன அந்த லீ சியோன் பேக்கோட ஒரே பொண்ணு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒருத்தன் நம்ம ஜின்னு கூட சண்டை போட வந்தான்ல அவனோட ஒரே தங்கச்சி அதுதான் இந்த பொண்ணு. இப்பதான் நம்ம ஜின்னுக்கு அது யாருன்றது ஞாபகம் வரும். ஆக்சுவலா இந்த லீ இருக்கான்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஜின்னு கூட சண்டைக்கு வரும்போது அவன் எதுக்காக சண்டை போட வந்தான்னு ஞாபகம் இருக்கா? அவனோட தங்கச்சி கிட்ட நம்ம ஜின்னு தப்பா நடந்துக்க பார்த்தா அப்படின்றதுக்காக தான் அவன் சண்டைக்கே வந்தான். சோ அந்த தங்கச்சி தான் இப்ப அந்த செக்டோட லீடரா மாறி இருக்கு. இப்பதான் நம்ம ஜின்னுக்கு தெரியும். உடனே அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனை காட்டிக்கிட்டே நம்ம ஜின்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான் அதிர்ச்சியா. இப்ப அந்த செக்டுக்கு போயிட்டு அவனுங்களை சம்மிட்டுக்கு கூப்பிடுறதுக்கு தான் இவனுங்க ரெண்டு பேரும் போக போறானுங்களாம். ஆனா நம்ம ஜின்முவுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை, நான் உடனே கிளம்புறேன், என்னால இதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவானா. அப்ப அங்க நம்ம அண்ணாத்த இருக்கார்ல, அவர் என்ன சொல்லுவாருன்னா, அங்க மட்டும் நீ போனீன்னா அங்க யாரோ ஒருத்தவங்க பீக் மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல இருக்கிற அந்த மார்ஷியல் ஸ்க்ரோல்ஸ் எல்லாத்தையும் உன் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு விரும்புறாங்களாம், ஸோ நீ போறியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதை கேட்ட உடனே அந்த ஜின்முவும் நான் போறேன், எப்ப போகணும் அப்படின்னு கேட்பான். ஏன் அப்படின்னா இவனை பொறுத்த வரைக்கும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான் முக்கியம், அதை தரேன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா போறேன்ருவான். இப்ப உடனே கிளம்புங்க அப்படின்னோடனே இவனுங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுவாங்க. ஸோ பெருசாலாம் இந்த கொஸ்டின் ஒன்றும் கஷ்டமானது கிடையாது. ஜஸ்ட் இன்விடேஷன் லெட்டரை எடுத்துக்கொண்டு போய் மவுண்டைன் ஸ்வாட் செக்ட்ல இருக்கிற செக்ட் லீடர்கிட்ட கொடுத்தா மட்டும் போதும். அதுக்கு இவனுங்க ரெண்டு பேரும் போறானுங்க. அது மட்டும் இல்லாம இந்த குவெஸ்ட் இருக்குல்ல, இதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம ஜின்னால இந்த குவெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கும் போதே லாக் அவுட் பண்ண முடியும். ஸோ இது ஒரு பெரிய நல்ல விஷயம். அதுவும் இல்லாம இந்த கேரேஜ்ல தானே இவனுங்க போறானுங்க. ஸோ இவனுங்க போய் சேர்றதுக்கே கொஞ்சம் நாட்கள் ஆகும், ஏன்னா அது ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு இடம். ஸோ அப்படின்னா போறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்னா சீக்கிரமா போ சீக்கிரமா போன்னு நம்ம ஜின்மு உடனே ஹார்ஸ்மேனை பார்த்து சொல்லுவான். அந்த ஹார்ஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கான்ல அவனை பார்த்து. உடனே அவன் முதல்ல நான் ஒரு ஹார்ஸ்மேன் கிடையாது, அதுவும் இல்லாம போற ரூட்டு இப்படிதான் இருக்கு, என்னால இதுக்கு மேல ஃபாஸ்டாலாம் போக முடியாது, நீ உள்ள உட்காந்துருக்க அதனால உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா வெளில எவ்வளவு தெரியுமா பனி பெய்யுது, என்னால எப்படி ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பா. உடனே நம்ம ஜின்மு, ஹார்ஸ்மேன் இல்லைன்னா நீ எதுக்கு வந்த, அவனை வர சொல்ல வேண்டியதானே, உன்னை யார் இங்க வர சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்பா. இப்ப நம்ம அங்க வெளில உட்காந்துருக்க அந்த அங்க ஓட்டிக்கிட்டு இருக்கான்ல அவன் என்ன சொல்லுவானா, ஏன்னா கிளம்ப போறப்ப நீ தான் யாரையும் பிடிக்கலன்னு கூட யாரையும் வர வேணான்னு சொன்ன, வேற யாருமே இல்லாததுனாலதான் நான் வந்தேன், ஏன் அப்படின்னா அதுல ஹார்ஸ்மனும் சேர்ந்து போயிட்டாரு, அதனாலதான் நான் இங்க வந்தேன் அப்படின்பா. இப்போ உடனே இந்த ஜின்முவும் அப்படியா, யார் நீ, உன் முகத்தை காட்டு அப்படின்னு சொல்லி அதை இதை ஓபன் பண்ணுவானா. பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம ஹியூக் மூஜின் தான். அப்படியே விரைச்சு போயிருப்பான். அவனை பார்த்துட்டு ஓஹோ இந்த பைத்தியக்காரனா அப்படின்னு சொல்லி கதவை மூடிடுவான். டேய் நான் பைத்தியக்காரன் இல்லடா, என் பேர் ஹியூக் மூஜின்றா அப்படின்னு அவனும் வெளில இருந்து கத்திக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின்மு டக்குன்னு நம்ம ஜின்னை பார்ப்பான். பார்த்தா நம்ம ஜின்னு நல்லா போர்வையை பொத்திக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பான். என்ன பண்றேன்னு கேட்டா கீ மெடிடேஷன் பண்றேன்பா. கீ மெடிடேஷனா, உன்னை பார்த்தா தூங்க போற மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு அவங்க அண்ணன் சொன்ன உடனே, இல்ல இல்ல நான் கீ மெடிடேஷன் தான் பண்றேன், உனக்கு தெரியும்ல கீ மெடிடேஷன் பண்றப்ப யாராவது டிஸ்டர்ப் பண்ணா கீ டிவியேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சோ என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்றவான். அப்ப நம்ம ஜின்முவும் தனியா போய் அமைதியா உட்காந்துருவான். சரி சரி இவனை நம்பிட்டு விட்டுட்டு போக முடியுமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டைம் வந்துருச்சுன்னு நம்ம ஜின்னு சொல்லுவான். வேற ஒன்றும் கிடையாது, லாக் அவுட் பண்றதுக்கான டைம் வந்துருச்சு. ஏன்னா இங்க இருந்து அந்த மவுண்டைன் ஸ்வாட் செக்டுக்கு போறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும்னு சொன்னான்ல, ஸோ அப்படி இருக்கிறப்ப இதுக்கு நடுவுல அவன் டக்குன்னு அவன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்ல, அதனால ஒரு தடவை லாக் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு முடிவு பண்ணியிருப்பான். இப்ப அடுத்தே நம்ம ஜின்னு அவனோட வீட்டுல இருந்து அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்து வெளில வருவான். வந்துட்டு அப்பாடியோ என்ன கொதி கொதிக்குது, இவ்வளோ வேர்க்குதே, முதல்ல இந்த அபார்ட்மெண்ட்ல இருந்து வெளில போகணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னு திருப்பி அந்த முரிம் வேர்ல்டுல 20 நாள் இருந்திருப்பான். ஸோ 10 நாளுன்றது 1 மணி நேரம் கணக்கு. அப்ப 20 நாள்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிருக்கும். சரி சரி 2 மணி நேரம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா நம்ம லீடர் சோய் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வரும். நம்ம ஜின்னு நேத்தே சொல்லியிருந்தான்ல, நான் நாளைக்கு உங்க கான்ட்ராக்ட்ல சைன் பண்றேன், நான் சைன் பண்ண வரப்ப நீங்க அந்த கண்டிஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஸோ அதை பத்தி தான் ஒரு நோட்டிபிகேஷன் அவர் அமைச்சிருப்பாரு. நம்ம ஜின்னும் அதை பார்த்துட்டு மேபி நம்மளோட ரேங்கை போயிட்டு ஒரு தடவை ரீஎவாலுவேட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இருந்தாலும் எதுவும் பண்ணாம டைரக்டா அந்த இடத்துக்கே போயிட்டு அவரோட கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துருவான். இப்ப அவரும் கேட்பாரு, நேற்று ஏதோ நீ சொன்னியே இந்த மாதிரி நான் இந்த கண்டிஷன்ஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு, அது இதுவே ஓகேவா உனக்கு அப்படின்னு கேட்கும்போது, சும்மா தான் நான் சொன்னேன், யாராவது ஒரே நாள்ல இந்த மாதிரிலாம் இம்ப்ரூவ் ஆக முடியுமா, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் அப்படின்பா. ஆக்சுவலா அவர் கொடுத்த கான்ட்ராக்டே ரொம்ப ரொம்ப அதிகம் தான். ஸோ இப்போ இவன் ரேங்கை ரீஎவாலுவேட் பண்ணி அதனால இவன் பி ரேங்க் போயிட்டு ஸோ அப்படி இப்போ போயிட்டு அவர்கிட்ட கொடுத்தான்னா கண்டிப்பா அதனால பிரச்சனை வரும். ஏன்னா ஒரே நாள்ல நீ எப்படி இன்னொரு ரேங்க் இன்க்ரீஸ் ஆனா அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ இந்த மாதிரி சந்தேகம்லாம் எதுவும் பட வேணாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஜின்னு இதோடய ஒத்துக்கிட்டான். இப்போ நம்ம லீடர் சோயும் இந்த கான்ட்ராக்டை நான் ப்ராசஸ் பண்றேன்னு சொல்லும் போது நம்ம ஜின்னு, லீடர் சோய் நீங்க என்னோட கன்னத்துல மட்டும் ஒரே ஒரு அறை அரைங்க, நான் முழிச்சுதான் இருக்கேனான்னு பார்க்கணும்னு சொல்லும் போதே சப்புன்னு அவர் ஒரு அறை அரைஞ்சிருவாரு. அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், ஏங்க அதுக்குள்ளேயே ஏங்க அரைஞ்சிங்க அப்படின்ற போது, என்கிட்ட நீ கேட்ட நான் அரைஞ்சேன் அவ்வளோதான், நீ முழிச்சுதானே இருக்க அப்படின்னு கேட்பாரு. அவனும் ஆமா ஆமா நான் முழிச்சுதான் இருக்கேன்னோனே, சரி வா அப்ப போயிட்டு நம்ம மத்தவங்கள பார்க்கலாம் அப்படின்பாரு. யார் அப்படின்னா இவங்களை தவிர மிச்சம் இருக்கிற அந்த கில்டு மெம்பர்ஸை. ஸோ இவங்களும் நேரா அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இவங்க போன அந்த ஸ்ட்ரீட்ல தான் எல்லா பெரிய பெரிய ஹண்டர் கில்டுமே இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு தான் இவங்களும் போவாங்க. ஆனா இவங்க போன பில்டிங்கு அந்த மாதிரி இருக்காது, கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஸோ இதுதான் இவங்களோட கில்டு பில்டிங்கா. ஆனா இதையுமே நிறைய காசு கொடுத்து தான் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல இடம் கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் இந்த ஸ்ட்ரீட்ல. ஸோ அதனால நிறைய காசு கொடுத்து இந்த இடத்த வாங்கியிருப்பாங்க. போக போக சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் நினைப்பான். அவனும் சரி நான் என்னோட ஃபுல் பொட்டன்ஷியலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவானா. கரெக்டா இந்த இடத்தோட போர்டே வந்து விழுந்துரும். அப்ப உள்ள இருந்து நம்ம இவர் இருக்கார்ல, அந்த ஈராங்க் ஹண்டர் ஒருத்தர் நம்ம ஜின்னுக்கு கூட வந்து ஃப்ரெண்டா இருந்தார்ல, அவர் வருவாரு. அவர் வந்தவனை பார்த்த உடனே நம்ம ஜின்னு நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்பானா. உடனே அவர் சொல்லுவாரு, இந்த கில்டுல நானும் ஒரு கில்டு மெம்பர் அப்படின்னா நானும் தானே வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்ப அவரை போயிட்டும் இந்த லீடர் சோய் கூப்பிட்டு இருக்காராம், நீங்களும் வாங்க அப்படின்னு. அதனாலதான் அவரு வந்திருக்காரு. இப்ப நம்ம ஜின்னு உடனே எல்லாரையும் பார்த்துட்டு, நம்ம 4 பேர் மட்டும் கிடையாதுல்ல, இன்னும் ஆளுங்க இருக்காங்க தானே, கில்டு மெம்பர்ஸ் இருக்காங்க தானே அப்படின்னு கேட்பான். உடனே அவர் சொல்லுவார் அந்த ஈராங் ஹண்டரு, ஆமா ஆமா நம்ம 4 பேர் மட்டும் எப்படி இருப்போம், இன்னொருத்தவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்து அங்கே பாரு அவங்க வராங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்க சொல்லுவாரு. ஸோ பார்த்தா ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வரும். அந்த பொண்ணோட பேரு சாங்கு. இந்த பொண்ணு வந்துருமா, இப்ப மொத்தம் 5 பேர் அப்படின்றவாங்க. நம்ம ஜின்னு உடனே தலையை தொங்க போட்டு, வெறும் 5 பேர் தானா, 4 பேர் இருந்ததுக்கு 5 பேர் இருந்ததுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லையே அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவங்களோட கில்டோட அந்த வெல்கமிங் பார்ட்டியும் ஆரம்பிக்கும். நம்ம ஜின்னுக்கு இதுல இருந்து இப்ப இந்த வெல்கமிங் பார்ட்டி மூலமா மொத்தம் 3 முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. முதல் விஷயம் என்னன்னா, இந்த சாங் இருக்காங்கல்ல, மிஸ் சாங், அவங்க ஒரு ஹீலர். அவங்க தான் இப்ப இந்த கில்டுல இருக்கிற ஒரே ஒரு பொண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம பட்லர் இருக்கார்ல, கிம், ஸோ அதாவது லீடர் சோயோட பட்லர், அவர் தான் இந்த கில்டோட லீடர். அவரு இந்த இவருக்கு பட்லரா மாறுறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஹண்டரா இருந்தாரா. அப்ப ரொம்ப ரொம்ப லெஜெண்டரியான ஒரு ஹண்டரா, ஒரு பெரிய மேஜிஷியனும் கூட. அது மட்டும் இல்லாம இந்த கிரேட் வார் நடந்துச்சுல இதுக்கு முன்னாடி 2020லன்னு சொன்னாங்கல்ல, அது நடந்தப்ப ஆக்டிவா இருந்த ஒரு ஆளு, ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஹண்டர். அது இல்லாம மூணாவது விஷயம் என்னன்னா, இப்போதைக்கு இவங்க கண்ட்ரியில இருக்கிற பெரிய கில்டு பேரு ஏர்ஸ் கில்டு. அந்த கில்டு தான் இப்போதைக்கு நம்பர் 1 கில்டா இருக்கு. அந்த கில்டுல வெறும் ஸ்ட்ராங்கஸ்டான மெம்பர்ஸ் மட்டும் தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கில்டுல தான் நம்ம லீடர் சோயி, நம்ம பட்லர் கிம், அப்புறம் மிஸ் சாங் 3 பேருமே இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இவங்க கில்டோட இந்த வெல்கமிங் பார்ட்டி, அதாவது இந்த பீஸ் கில்டோட வெல்கமிங் பார்ட்டியும் நடந்திருக்கு. ஸோ இப்போ இவங்க எல்லாரும் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. அங்கே போறதுக்கு முதல்ல ஒரு டிவைஸை எடுத்து நம்ம லீடர் சோய் கொடுப்பாரு நம்ம ஜின்னோட கையில கொடுத்து, அதுல ஒரு ரைடு இருக்கு, அந்த ரைடோட வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அந்த ரைடோட வீடியோவை இவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. யார் யாருன்னா நம்ம ஜின்னும் அந்த ஈ ரேங்க் ஹண்டரும். ஸோ இவங்க 2 பேர் பார்த்து முடிச்ச உடனே பரவாயில்ல, இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா அந்த ரைட்ல வர வீடியோ இருக்குல்ல, அந்த கேட்டுக்கு தான் இப்போ இவங்க எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. அது ஒரு பி ரேங்க் கேட்டு. அந்த ரேங்க் கேட்ல வெறும் மினட்டோர்ஸ் மட்டும்தான் இருக்குமா. ஸோ மினட்டோர்னா இந்த மாடு கொம்பு வச்ச மாதிரி அப்படியே 2 காலில் எந்திரிச்சு நிற்குங்க, நல்லா பல்க் பல்கா, அதுங்க தான் மினட்டோர்ஸ். ஸோ அதுங்க இருக்கிற ஒரு கேட்டுக்கு தான் இப்போ இவங்க எல்லாரும் போறாங்க ரைட் பண்றதுக்காக. இந்த கில்டோட ஃபர்ஸ்ட் ரைடு இது. இப்போ நம்ம ஜின்னு அந்த ரைட் கேட்டோட வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கான்ல, ஸோ அதுல இருக்கிற அந்த ரைட் டீம் ஓரளவு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவானுங்க. அந்த மினட்டோர்ஸ் எல்லாத்தையும் நல்லாவே ஹேண்டில் பண்ணுவானுங்க. ஸோ இப்போ இதோட எண்ட் ரிசல்ட் என்ன, ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்கும்போது நம்ம சோய் என்ன சொல்லுவாருன்னா, அந்த ரைடுக்கு போனது மொத்தம் 5 பி ரேங்க் ஹண்டரும் 10 சி ரேங்க் ஹண்டரும். ஸோ இவங்க எல்லாரும் அந்த மினட்டோர்ஸை கொன்னுட்டாங்க. ஆனா அதுல 2 சி ரேங்க் ஹண்டர்ஸ் மட்டும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம இ ரேங்க் ஹண்டர் இருக்கார்ல, அவருக்கு ஒரு மாதிரி பயம் வந்துடும். நான் வந்து ஒரு இ ரேங்க் ஹண்டரு, நான் இங்க போறது சேஃப் தானா, என் கியரும் ஒன்றும் அவ்வளோ சூப்பரான கியர் கிடையாதே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. உடனே நம்ம லீடர் சோய், கவலைப்படாதீங்க, அந்த கியர் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே பிக் பண்ணி வச்சுட்டேன், நீங்க அதை போட்டுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே நம்ம ஈ ரேங்க் ஹண்டரும் அப்படியா சந்தோஷம்னு சொல்லும் போதே இந்த சோயி டக்குன்னு இந்த கியர் வந்து யார் டெவலப் பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா, நார்த் அமெரிக்கால இருக்க கிரேட்டஸ்டான இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு லெக்சரை கொடுக்க ஆரம்பிக்கும் போது சரி சரி நீங்க பிக் பண்ணீங்கன்னா எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி எதையோ ஒன்றை வாங்கிக்கிட்டு எல்லாரும் போயிடுவாங்க. இப்ப இவங்க ஃபுல்லா அவங்களோட கியர்ஸை போட்டுட்டு இந்த ரைடு நடக்க போற அந்த கேட்டு கிட்ட போயிடுவாங்க.
இந்த பீஸ் கில்டுல மொத்தம் 2 பி ரேங்க் ஹண்டர், 2 சி ரேங்க் ஹண்டர், ஒரு இ ரேங்க் ஹண்டர் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கில்டு, அதாவது நம்ம பீஸ் கில்டு மட்டும் இல்லாம சாங்டாங் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு கில்டு வந்திருக்கும். ஸோ இதுல மொத்தம் 5 பி ரேங்க் ஹண்டரும் 5 சி ரேங்க் ஹண்டரும் சேர்த்து மொத்தம் 15 ஹண்டர்ஸ் இதுல இருப்பாங்க. ஸோ எக்ஸ்ட்ராவா ஹண்டர்ஸ் இருக்காங்க போல மற்ற ரேங்க்ல. ஸோ இவங்க எல்லாரும் தான் இந்த கேட்டுக்குள்ள போக போறாங்க. எதுக்கு இப்ப 2 கில்டு இங்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ரைடோட வீடியோவை நம்ம லீடர் சோய் காமிச்சார்ல, அதுல 2 சி ரேங்க் ஹண்டர் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல. ஸோ அப்படி ஹண்டர்ஸ் இறந்து போனதுனால இந்த ஹண்டர் அசோசியேஷன் தான் இந்த ரைடை தனியா போறது அவ்வளவு நல்லது கிடையாது, ஒரு கில்டு மட்டும். ஸோ 2 கில்டா கம்பைன் பண்ணி போறது தான் நல்லதுன்னு சொல்லி இவங்க எல்லாரையும் ஒன்னா அனுப்புறாங்க. இப்போ நம்ம ஜின்னும் இந்த சாங்டாங்ல வந்திருக்கிற அந்த டீம் லீடர் இருக்கான்ல, அவனை பார்த்த உடனே இவனுங்க 5 பி ரேங்க் ஹண்டர் வச்சிருக்கானுங்களா, பரவாயில்ல, அது மட்டும் இல்லாம இந்த சாங்டாங்கும் பெரிய கில்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கீ சென்ஸா ஆக்டிவேட் பண்ணுவான். ஸோ அந்த இம் சாங்ஸோ அந்த டீம் லீடர் வந்துட்டு லெவல் 65ல இருப்பான். பரவாயில்லையே, இவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளு தான், ஆனா இவனோட பேரை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா எங்க கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்றது அவனுக்கு தெரியாது. இப்ப அந்த இது உங்க ரைடு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றதுக்குன்னு ஒருத்தர் அங்க இருந்தார்ல ஹண்டர் அசோசியேஷன்ல இருந்து, அவரு நம்ம பீஸ் கில்ட பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்பாரு. அங்க இறந்து போனது சி ரேங்க் ஹண்டர்ஸ், ஆனா நீங்களும் ஒரு இ ரேங்க் ஹண்டரை கூட்டிட்டு போறீங்க, எல்லாம் ஓகே தானா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்ப நம்ம பட்லர் கிம் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு பிரச்சனையும் கிடையாது, எங்க ஹண்டர் நல்ல கியர்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு, அது மட்டும் இல்லாம ஒரு 20 வருஷமா ஹண்டரா வேலை பார்க்கறாரு, அவர் ஒரு வெட்டரன், கண்டிப்பா அவரால் அவரை பாத்துக்க முடியும், நம்ம எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் இப்ப ரைடு போறதுக்கு ரெடி ஆயிருவாங்க. இந்த லேப்ரந்த் ஆஃப் மினட்டோர்ஸ்குள்ள உள்ள என்ட்ரான உடனே நம்ம ஜின்னு பாப்பான், இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கேட் அப்படின்றது அவனுக்கு தெரிய வரும். ஸோ கேட்டோட ரேங்க் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக கேட்டோட சைஸும் பெருசாயிட்டே போகும், அதுல வரக்கூடிய மான்ஸ்டர்ஸோட அந்த லெவலும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ அப்படிதான் இந்த கேட்டுக்குள்ள இவங்க வந்திருக்காங்க. உள்ள வந்த உடனே நம்ம ஜின்னுக்கும் அவனோட புது குவெஸ்ட ஆரம்பிச்சிடும். இப்ப மத்தவங்க எல்லாரும் அவங்களோட கியர்ஸை செக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அந்த நம்ம பீஸ் கில்டுல இருக்காங்கல்ல. அப்ப நம்ம ஜின்னு மட்டும் இந்த குவெஸ்ட் என்னன்னு பாக்குறதுக்காக வருவான். அப்ப அந்த குவெஸ்ட்டை ஓபன் பண்ணா இந்த பி ரேங்க் கேட்டை கிளியர் பண்றது இதுதான் குவெஸ்ட். ஸோ பெரிய ரொம்ப கஷ்டமான குவெஸ்ட் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி குவெஸ்ட் ரிவார்டு என்னன்றது போட்டிருக்காது. பரவாயில்ல, இதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது சட்டுன்னு இவன்கிட்ட பேசுறதுக்காக அங்கிருந்து ஒருத்தன் வருவான். இவன் வேற யாரும் கிடையாது, அந்த சாங்டாங் கில்டுல அந்த டீம் லீடரா ஒருத்தன் வந்தான்ல அவன் தான். அவன் வந்த உடனே நீங்க ஜாங் தேக்யூங் தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நம்ம ஜின்னும் சொல்லுவான், என் பேரு ஜின் தேக்யூங் அப்படின்னு. உடனே அவனும் ஓஹோ ஜாங் தேக்யூங்கா, பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்பி பேச ஆரம்பிச்சிருவான். நம்ம ஜின்னுக்கு அப்படியே கோவம் வரும். ஏன்னா அவன் ஒரு தடவை பேரை சொல்லியும் கூட அப்பயும் வேணும்னே தப்பா சொல்றான். சரி எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நான் உங்களோட கியரை பார்த்தேன், உங்க கியரை பார்த்தா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியா தெரியுது, ரொம்ப சூப்பராகவும் தெரியுது, இது எக்ஸ்க்ளூசிவான கியர் ஆச்சே அப்படின்னு சொல்லி இவன் கூட பேசிக்கிட்டு இருப்பான். ஸோ இவனுங்க கொஞ்ச நேரம் பேசுறத நம்ம லீடர் சோயும் பார்ப்பாரு. பார்த்துட்டு அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம ஜின்னி கிட்ட போய் கேட்பாரு, அவனை ஏற்கனவே உனக்கு தெரியுமா அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு இல்ல இல்ல எனக்கு தெரியாது, அவன் பாட்டுக்கு திடீர்னு வந்து பேசுறான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம லீடர் சோய் எதுக்காக அவன் வந்து பேசினா, உடனே ஏன் அவன் கில்டுல எடுத்துக்க பாக்குறானா அப்படின்னு கேட்பாரா. உடனே நம்ம ஜின்னு இல்ல இல்ல அவன் என் கியரை பார்த்துட்டு வந்துட்டு என் கியரை எங்க வாங்குனீங்க, இது எக்ஸ்பென்சிவ் ஆச்சே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்ப நம்ம லீடர் சோயும் அந்த போனால ஒருத்தன் அவனை அப்படியே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாரு. உடனே நம்ம ஜின்னி கேட்பான், என்னாச்சு, அவனை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னோடனே இந்த லீடர் சோயி இல்ல இல்ல அவன் போட்டிருக்கானே அந்த கியரு, அது ஒரு லிமிடெட் எடிஷன் கியரு, அதை எப்படி வாங்கினான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்பாரு. உடனே நம்ம ஜின்னும் அடச்சை இந்த கியர் பைத்தியங்களை வச்சுக்கிட்டு ஒன்னும் பண்ண முடியலப்பா, சும்மா சும்மா கியர் கியருன்றானுங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த சாங்டாங் கில்டோட அந்த கில்டு லீடர் தனியா போயிட்டு இருப்பான்ல அந்த இம் சாங்ஸு, அவனுக்கு அவன் கூட வந்தவன் வந்து அவன்கிட்ட போய் கேட்பான், எதுக்காக அவன்கிட்ட போய் பேசுறீங்க, அவன் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல அவன் போட்டிருந்த கியர் கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சே அப்படின்றதுனாலதான் அவனை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லுவாரு. இது கேட்ட உடனே அந்த கூட வந்தவன் அப்படியா, ஆமா ஆமா அவன் போட்டுக்க கியரை பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியா தெரியுதே, அவனே வாங்கியிருப்பானோ அப்படின்னோடனே, அவன் ஒரு சி ரேங்க் ஹண்டரு, அவனால அப்படி ஒரு கியரை வாங்க முடியுமான்னு நினைக்கிறியா என்ன, அதெல்லாம் அவனால வாங்கவே முடியாது, கனவுல கூட யோசிக்க முடியாது, எங்க இருந்தோ கடன் வாங்கிட்டு வந்திருக்கான், இல்ல ரெண்ட் எடுத்திருப்பான், அவ்வளோதான், இவன் இவ்வளோ சர்வை பண்ண ட்ரை பண்றானா அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப தெனாவட்டா யோசிப்பான். ஏன் அப்படின்னா இவனுங்க ஒரு ஊர் பேர் தெரியாத கில்டா, இப்ப புது கில்டா, அதுலயும் இவனுங்க எல்லாரும் போட்டிருக்கிற அந்த கியர் பார்த்தா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியா தெரியுது. இவன் ஏற்கனவே இந்த கில்டோட அந்த ரைடு இருக்குல்ல, அந்த கேட்டோட ரைடு, அதை ஆப்ரேட் பண்றதுக்கு ஒருத்தர் இருந்தார்ல, அவருக்கு காசு கொடுத்து இங்க இந்த கில்டை வர வேணாம்னு சொல்லியிருப்பான். ஆனாலும் அவன் ஒத்துக்கிட்டதுக்கான காரணம் இந்த கில்டுல வந்திருந்த அந்த பொண்ணு இருக்குல்ல நம்ம சாங்கு, அது பார்த்த உடனே அந்த பொண்ணை அவனுக்கு பிடிச்சி போயிருமா, அந்த காரணத்தினாலதான் இதுக்கு ஒத்துக்கிட்டான். இப்ப இவன் கிட்ட பவரும் இருக்கு காசும் இருக்கு, இவன் ஒரு பி ரேங்க் ஹண்டரு, அது இல்லாம காசும் நிறைய வச்சிருக்கானா. ஸோ காசு இருக்கிற இடத்துக்கு கண்டிப்பா அந்த பொண்ணு வந்துரும். ஸோ நான் போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசினாலே அந்த பொண்ணு ஒத்துக்கிறோம். ஆனா எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான் இருக்கு, அது அந்த சோய் மட்டும்தான். அவனை மட்டும் எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு யோசிப்பான். அது மட்டும் இல்லாம அந்த வீக்கான இருந்த அந்த ஜின்னு இருக்கான்ல, அவனையும் சேர்த்து எப்படியாவது கொன்னுட்டோனா அவனோட கியரையும் எடுத்துடலாம், எனக்கு எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த டீம் லீடர் ரொம்ப ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருப்பான், அப்படியே ஒரு ஈவிலான ஸ்மைலோட. இப்ப அங்க போன உடனே இவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு மினட்டோரா பார்ப்பாங்க, ஒரே ஒரு மினட்டோர் மான்ஸ்டர் மட்டும். அதை பாக்குறது வேற யாரும் கிடையாது, நம்ம சாங்டாங் கில்டு தான். அவனுங்க கூட இருக்கிறவனுங்கெல்லாம் அந்த டீம் லீடரை பார்த்து, பாருங்க டீம் லீடர், ஒரே ஒரு மான்ஸ்டர் தான் இருக்கு, நம்ம போனா ஈஸியா கொன்றலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பானுங்க. சரி இவனுங்க போலான்னு போகும்போது பார்த்தா டக்குன்னு இன்னொரு ஒரு மினட்டோர் வரும். ஒன்னு இருந்துச்சுன்னு பார்த்தா இப்ப இன்னொன்னு வந்துருச்சு, இப்ப ரெண்டு இருக்கு. சரி ரெண்டு இருந்தாலும் பரவாயில்ல நம்ம கொன்றலான்னு யோசிக்கும் போது டக்குன்னு அங்க நிறைய மினட்டோர்ஸ் வந்துரும். மொத்தம் 8 மினட்டோர்ஸ் இப்ப அங்க இருக்கு. இப்ப நம்ம ஜின்னை பார்த்து நம்ம லீடர் சோய் கேட்பாரு, நீ என்ன நினைக்கிற இதை பத்தி அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், எனக்கு தெரியல, ஆனா 4 பேர் போயிட்டு இந்த 8 மினட்டோர்ஸை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லுவான். உடனே அவர் கேட்பாரு, அப்ப நீ என்ன பண்ண போற அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு, நானா இருங்க யோசிச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஸோ இப்போ நம்ம ஜின்னு ஏற்கனவே கீ சென்ஸை ஆக்டிவேட் பண்ணியிருப்பான். இதுங்க எல்லாமே லெவல் 55லேருந்து 58க்குள்ள கொஞ்சம் ஆவரேஜா இருக்கிற ஆளுங்க தான். ஸோ இதுங்க எல்லாத்தையும் அப்படியே முரிம் வேர்ல்டுல பார்த்தோன்னா அட்லீஸ்ட் செகண்ட் ரேட் வாரியர்லேருந்து ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா இருக்குங்க. ஸோ 8 ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரை முரீம்ல சமாளிக்கிறதுன்றது கஷ்டம் தான். ஆனா இப்போ அவன் இருக்கிறது முரீம் கிடையாது. அதே மாதிரி இவன் கிட்ட நல்ல டாப்பான கியர்ஸும் இருக்கு. இதுங்களும் வெறும் மான்ஸ்டர்ஸ் மட்டும்தான். ஸோ மேபி தனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அதாவது கரெக்டா தெரில, என்னால சமாளிக்க முடியுமா இல்லையா அப்படின்னு. இது கேட்ட உடனே அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீ உண்மையிலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஆளு தான். ஏன் அப்படின்னா மற்ற சி ரேங்க் ஹண்டர்ஸ் கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருந்தா கண்டிப்பா முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நீ உனக்கு தெரியலன்ற, உண்மையிலேயே கொஞ்சம் வித்தியாசமான ஆள் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவாரு. இப்ப இதை கேட்ட உடனே பின்னாடி இருந்து ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டே வருவான். ஆமாமா நீங்க சொன்ன மாதிரியே வித்தியாசமான ஆளுதான், இவன் பேசுறத கேட்க கேட்க எனக்குமே சிரிப்பு வருது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இந்த சாங்ஸோ இந்த இடத்துக்கு வருவான். அதாவது அந்த சாங்டாங் கில்டோட டீம் லீடர். ஸோ இவன் வந்துட்டு என்ன யோசிப்பான் அப்படின்னா, இவனுங்க எல்லாரும் முட்டா பயலுகளா இருக்கானுங்க. ஏன் அப்படின்னா முதல்ல ஒரு சி ரேங்க் ஹண்டர் கிட்ட 8 மினட்டோர்ஸை சமாளிக்க முடியுமா இல்லையா அப்படின்றத கேட்டதே தப்பு. அதை கேட்டது மட்டும் கிடையாது, அந்த சி ரேங்க் ஹண்டர் அதுக்கு அவனுக்கு தெரிலன்னு வேற பதில் சொல்றான். இவனுங்க எல்லாரும் உண்மையிலே முட்டாள் தான் போல. இப்ப இவனுங்க எல்லாரையும் நம்ம மிஸ் சாங்குக்கு முன்னாடி கொஞ்சம் அசிங்கப்படுத்துனா நம்மளுக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி அசிங்கப்படுத்துறதுக்காக வருவா. உடனே வந்துட்டு அந்த லீடர் சோயி சொல்லுவாரு, இது வெறும் ஒரு சிம்பிளான கொஸ்டின் தான், நான் ஜஸ்ட் அவன்கிட்ட ஒப்பீனியன் தானே கேட்டேன், இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னோடனே, இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா என் கில்டு இருக்கானுங்கல்ல, அவனுங்கல்ல 5 பி ரேங்க் ஹண்டர்ஸ் வந்திருக்கானுங்க. இவனுங்க எல்லாருமே பி ரேங்க் ஹண்டர்ஸ் தான். ஆனா அவனுங்க பி ரேங்க் ஹண்டர்ஸ்லயே ரொம்ப வீக்கான ஆளுங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களாலேயே இந்த மினட்டோர்ஸை சமாளிக்கிறது கஷ்டம். ஆனா நீங்க வெறும் ஒரு சி ரேங்க் ஹண்டர் கிட்ட போய் இதை கேட்குறீங்க, இதெல்லாம் பாசிபிள்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஜின்னோ ஆமாமா பாசிபிள் தான், சிப் ஷாங் ஷோ அப்படின்பா. ஸோ சிப்புனா உங்களுக்கு என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன், நான் ஏற்கனவே புல் சிப் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை சொன்ன உடனே அவன் என்ன சொன்ன, என்னோட பேர் என்னன்னு தெரியாம மாத்தி சொல்றியா, உனக்கு என்ன மூளைகீழ குழம்பி போச்சா அப்படின்னோடனே, ஆமா ஆமா மூளை தான் குழம்பி போச்சு, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், என் பேரு ஜின் டேக்யூங் ஜின் டேக்யூங்னு சொல்றேன், நீ என்னமோ வேற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க, அப்போ உன் பேரையும் நான் தப்பா தான் சொல்லுவேன் அப்படின்னு நம்ம ஜின்னு அவன் கூட முட்டிக்கிட்டு இருப்பான். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கத்திக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு நம்ம பட்லர் கிம் உள்ள நுழைஞ்சு சரி சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி சண்டையை நிறுத்திடுவாரு. அப்ப நம்ம சாங் கேட்பாங்க, இந்த மாதிரி நேரத்துல நம்ம சண்டை போடலாமா அப்படின்னு. உடனே இந்த சாங்ஸுவும் சரி சரி இதை நான் விட்டுடுறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்க போயிட்டு இந்த மாதிரி ஒரு சீராங் ஹண்டர் கூட சண்டை போடுறது எங்களுக்கு தான் இமேஜ் வந்து போகும், அதனால நான் சண்டை போட மாட்டேன். ஆனா இந்த ஜாங் டேக்கியூங் இருக்கானே இவன் கூட ஒரே ஒரு பெட்டு மட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அது என்ன அப்படின்னா, மொத்தம் 5 லட்சம் ரூபாய். ஒவ்வொரு மினட்டோருக்கும் 5 லட்ச ரூபா அவன் தரேன்னு சொல்லுவான். ஒரு மினட்டோரை கொன்னா 5 லட்ச ரூபா. மொத்தம் 8 இருக்குங்க. மொத்தமா 40 லட்சம் தரேன்னு சொல்லுவான். இவன் மட்டும் தனியா போய் நம்ம ஜின்னு கொன்னுட்டான் அப்படின்னா நம்ம ஜின்னுக்கு அதிர்ச்சியா இருக்கும். என்னது 40 லட்சமா அப்படின்னு. உடனே கேப்பா, நீ கண்டிப்பா அந்த 40 லட்சத்தையும் தருவியா அப்படின்னு. உடனே அவன் கண்டிப்பாவா, இது ஒரு பெட்டு தான், நீ ஜெயிச்சா மட்டும்தான் அந்த காசை தருவேன். அது மட்டும் இல்லாம நீ ஒருவேளை செத்து போயிட்ட இல்ல ஓடி போயிட்ட அப்படின்னா இந்த பெட்டு கிடையாது, அது உனக்கு புடிச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு ஒரு கண்டிஷனையும் சேர்த்துக்கிருவோம். ஒருவேளை நீ மட்டும் தோத்துட்ட அப்படின்னு வச்சுக்கோவேன், எங்க இந்த சாங் இருக்காங்கல்ல, இவங்க எங்க கில்டுல வந்து சேர்ந்துடணும், இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்பான். இப்ப நம்ம ஜின்னும் கத்துவான், இதுக்கும் நம்ம சாங்குக்கும் என்ன சம்பந்தம், எதுக்கு சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான்னு. ஆனா நம்ம சாங் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி காசை வச்சுட்டு ஓவரா சீன் போடுறவனுங்களை சுத்தமா பிடிக்காது. ஆனா சாங் தான் நீங்க கில்ட பிடிக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன், அது கொஞ்சம் பெரிய கில்டு தான், ஒருவேளை அந்த கில்டுல போய் சேர்ந்துக்கணும்னா சேர்ந்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாங் சொல்லுவாங்க. இப்ப நம்ம லீடர் சோயும் இந்த பெட்டுக்குள்ள உள்ள வருவாரு. நானும் பெட் பண்றேன், அதிகமான பெட்டு வச்சா நல்லா தானே இருக்கும், நான் 40 லட்ச ரூபா பெட் பண்றேன், கண்டிப்பா ஜின் தேக்கியுங்கு இந்த 8 மினட்டோர்ஸையும் கொன்றுவாரு, அதுவும் தனியா கொன்றுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லீடர் சோய் பெட் பண்ணுவாரு. அப்படி பெட்டு வச்சதை பார்த்த உடனே அவனுங்க எல்லாரும் 40 லட்சமா, என்னது உன் காசை அப்படியே தண்ணி மாதிரி செலவு பண்றதுக்கு நீ ரெடியா இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்கெல்லாம் ஓவரா பேசுவானுங்க. நம்ம ஜின்னு கேப்பா, ஒருவேளை நான் தோத்துட்டேன்னா என்ன பண்றது அப்படின்னு. ஆனா லீடர் சோயி, இல்ல இல்ல நீ கண்டிப்பா ஜெயிச்சிருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுவாரு. அப்படின்னா அப்ப சரி, நானும் இந்த பெட்ல ஒத்துக்கிறேன், நானும் இப்ப கண்டிப்பா போயிட்டு அதுங்களை கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் உள்ள கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கோம். இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து நம்ம ஈ ரேங்க் ஹண்டர் இருக்கார்ல, அவர் பாத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் என்ன யோசிப்பாருன்னா, ஒரு சி ரேங்க் ஹண்டரால இந்த 8 பி ரேங்க் மான்ஸ்டரை சமாளிக்க முடியுமா, இவங்க எல்லாருக்கும் காசு கண்ணை மறைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு ஆர்வத்துலதான் இவங்க எல்லாரும் இப்படி பேராசைப்பட்டு காசு காசுன்னு அலையிறாங்க, அவங்க உயிரை இழக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒருத்தரோட உயிர் தான் முக்கியம் காசை விட, இதை நான் தடுத்தே ஆகணும், நான் கண்டிப்பா போயிட்டு ஜின்னை தடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜின் டேக்யூங் அப்படின்னு கத்திக்கிட்டே வருவாரு. பார்த்தா இவர் வரதுக்குள்ளேயே நம்ம ஜின்னு உள்ள போயிருப்பா. இவன் எங்க போனா, ஐயோ பிரச்சனையாச்சே அப்படின்னு சொல்லி அவரும் நினைப்பாரு. நம்ம ஜின்னு இந்த மாதிரியான மாடு மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் நான் சண்டை போடுறது இதுதான் மொதல் டைமா இருக்கும், சரி பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போன உடனே ஒரே ஸ்லாஷ் தான், ஃபர்ஸ்ட் மான்ஸ்டர் அந்த ஃபர்ஸ்ட் மினட்டோரை ஒரே அடியில காலி பண்ணிடுவான். இப்ப இவங்க எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கும். நம்ம லீடர் சோய்க்கு ஏற்கனவே கான்பிடன்ஸ் இருக்கும் இவன் கொன்றுவான்னு. ஆனா இன்னொரு பக்கம் இந்த டீம் லீடர் இருந்தானே, அவனுங்க டீம்ல இருந்தவனுங்க எல்லாரும் ஒரு மாதிரி ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. அந்த சாங் சுவோலாம் அதிர்ச்சியில இருப்பான், என்னோட 40 லட்சம் போக போகதா அப்படின்னு. அவனோட அந்த 40 லட்சத்துக்கு ஒல வைக்கிறதுக்காக தான் நம்ம ஜின்னு உள்ளேயே இறங்கியிருக்கான். ஸோ நம்ம ஜின்னு எப்படி இந்த ரைடை மொத்தமா டாமினேட் பண்ண போறான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.